mani manthira ousatham. mani manthira ousatham மணி என்பது jothidam. மணி எதுனா நாளை நடக்கக்கூடியது, நேற்று நடந்தது, இன்றைக்கு நடப்பது, இதன் மூலியமாக அதை மணி ஓசையில் வருவது போல் ஜோதிடத்தின் மூலம் அதை தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது ஜோதிடத்தின் பல கெட்ட பலன்களோ கெட்ட தசாபுத்திகள் நடந்தாலோ கெட்ட பயன்கள் நடந்துச்சுனாலோ அதை மந்திரத்தின் மூலியமாக வழிபடுவது அது பண்ணியிருக்கலாம். இப்போ அந்த மந்திரங்கிறத இப்போ கோயில்களில் பூஜை இப்போ நோன்பு இருந்து பல ப வேண்டுதல்கள் செய்து பண்ணி வச்சுக்கிற ஒரு முறையும் இருக்கிறது. அதற்குரிய மந்திரங்களை சொல்லி மந்திரங்கள் வழிபாடுகள் எந்திரங்கள் மூலியமாக வழிபட்டு நோயகத்திற்குரிய முறையும் இருக்குது. அது manthrigam. அடுத்தது ஔஷதங்கிறது அந்த ஒரு இப்போ ஒரு கிரகத்தினால ஒரு திசை நோய் வருது, ஒரு கிரகத்தினால ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அந்த கிரகத்துக்குரிய மூலிகை அந்த கிரகத்துக்குரிய இதுகளை எடுத்து மருந்தாக பயன்படுத்தி அதை சாப்பிடும்போது அந்த நோய்கள்லேருந்து அவங்க குணமடையலாம். இதனால் அந்த மணிமந்திர ஔஷதங்கிறது மூன்றும் ஒரே கலை. அந்த கலையை இப்போ தொகுத்து தொகுத்து வச்சுக்கிட்டாங்க. அதை எல்லாரும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று.